சரித்திரத்தில் இன்று, அதாவது இரண்டாம் உலகப் போர் நடைபெற்றுட்டு இருக்கிறப்ப இந்த Germany, Russia, Japan, United Kingdom, France, Poland இவங்கெல்லாம் மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. பட் யுனைடெட் ஸ்டேட்ஸ் வந்து ஒதுங்கியே தான் இருந்தாங்க. பட் இந்த ஜப்பான் கப்பற்படையினர் இந்த யுனைடெட் ஸ்டேட்ஸுடைய ஹவாயில் இருக்க பேர்ல் ஹார்பரை போய் அட்டாக் பண்ணாங்க. அது யுனைடெட் ஸ்டேட்ஸை ட்ரிகர் பண்ணி அவங்க போய் ஹிரோஷிமா நாகசாகிலெல்லாம் குண்டை போட்டாங்க. அப்படிப்பட்ட இந்த சம்பவத்தில் 1941ஆம் ஆண்டு இதே நாள் டிசம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு ஜப்பானுடைய படை வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஹவாயில் இருக்க பேர்ல் ஹார்பரை போய் அட்டாக் பண்ணாங்க. இந்த நாள் டிசம்பர் 7. சரித்திரத்தில் இன்று. எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர். நேற்று வந்து நம்மளுடைய டாக்டர் அம்பேத்கர் ஐயாவுடைய 68வது மறைந்த தினம். ஸோ அதனால் அனைத்து கட்சிகளிலும் இருக்கிற தலைவர்கள் அவங்கவுங்க இடத்துல வந்து ஐயாவுக்கு வந்து மாலையிட்டு அவரை வணங்கினாங்க. நேற்று அதே மாதிரி வந்து எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தகத்தை நம்மளுடைய தவெக தலைவர் அண்ட் நடிகர் vijay அவர்கள் வழங்க முன்னாள் ஜட்ஜ் அவர் சந்துரு அவர்கள் பெற்றுக்கொண்டார் அப்படிங்கிற ஃபோட்டோஸ்லாம் பேப்பர்ஸ்லாம் எல்லா இடத்துலையும் வந்திருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து அட்டன் பண்ணது வந்து விசிக கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து திருமாவளவன் அவர்களுக்கு வந்து இன்விடேஷன் கொடுக்கப்பட்டுச்சு. அவர் ஏதோ ஒரு காரணத்தால் அட்டன் பண்ணல. பட் விசிக கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர், டெபுட்டி அந்த செக்ரட்டரி, அவர் ஜெனரல் செக்ரட்டரி, அவர் அட்டன் பண்ணார். அவர் வந்து ஆதவ் அர்ஜுனா. அவர் அந்த மேடையில் பேசும்போது ஸ்டில் நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து மன்னராட்சி தான் போயிட்டுருக்கு, மக்களாட்சி போகலை அப்படின்னு பேசுனது வந்து கான்ட்ரவர்சியை உருவாக்கியிருக்கு. Because விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் அவர் திருமாவளவன் அவர்களே வந்து இதுக்கு அவர் சரியான விளக்கம் கொடுத்தே ஆகணும். Because I believe in இன்னும் மக்களாட்சி நடைபெற்றுட்டு இருக்கு, அதனால தான் திமுகவோட நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம், அது எப்படி என் கட்சியில் இருக்கிற ஒருத்தரே போய் திமுகவுக்கு எதிராக வந்து இப்படி பேசலாம் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. அந்த பக்கம் நடிகர் vijay தவெக தலைவர் வந்து பேசும்போது இப்போ மட்டும் அம்பேத்கர் ஐயா இருந்து பார்த்தாருன்னா இன்னும் இந்த இடத்துல வந்து இந்த பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் அந்த இது இன்னும் வரலையா அப்படின்னு வந்து ரொம்ப மனவேதனை அடைவார். Because மணிப்பூரில் கலவரம் நடக்குது, வேங்கை வயலில் வந்து கலவரம் நடக்குது, இந்த மாதிரிலாம் பல கொலைகள் கலவரங்கள்லாம் நடக்கிறத இப்போ பார்த்தாருன்னா அவர் ரொம்ப மனவேதனை அடைவார். இன்னும் வந்து இந்த இடத்துல இன்னும் நீதி நியாயம் வரலன்னு அவர் பேசியிருக்கிறாரு. What ever it is, அவர் அந்த அம்பேத்கர் ஐயாவை வந்து எல்லாரும் அவங்க கட்சிகளுக்காக வந்து உபயோகிக்கிறாங்கன்னு மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. பட் ஸ்டில் அவர் எதிர்பார்த்த அவருடைய இந்த மறைந்த நாளில் நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பு வந்து எல்லாருக்கும் எல்லாமே சமமாக கிடைக்கணுங்கிறது. இந்த இன்இக்வாலிட்டி ஒழிஞ்சிச்சுன்னா ஹாப்பி ஃபார் எவ்ரி ஒன். ஃபென்கல் புயல், இந்த ஃபென்கல் சைக்ளோனால் நம்மளுடைய தமிழகத்தில் நிறைய உயிர் சேதம் பொருட்சேதம்லாம் ஏற்பட்டிருக்கு. ஸோ அதை எல்லாத்தையும் சரி செய்யணுங்கிறதுக்காக நம்மளுடைய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் பாரத பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார் சமீபத்தில், கொஞ்ச நாளுக்கு முன்னாடி. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தற்காலிக சீரமைப்பு பாதிக்கப்பட்ட ஏரியாக்கெல்லாம் அதை பண்ணணும்னா 2145 கோடி வரைக்கும் செலவாகும். அதனால் இமிடியேட்டாக இந்த பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து ஒரு 2000 கோடி நம்ம தமிழகத்துக்கு அனுப்பிச்சு வைங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. இதனால் சென்ட்ரல்லேருந்து அந்த மத்திய குழு தமிழகம் சென்னைக்கு வந்து வந்திருக்கிறாங்க.
இப்போ அவங்கக்கிட்ட வந்து நம்மளுடைய தமிழக முதல்வர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த தற்காலிக மறுசீரமைப்பெல்லாம் வேணாங்க, நிரந்தர மறுசீரமைப்பு அப்படியே பண்ணிடுவோம். ஸோ அதனால் அதுக்கு வந்து 6675 கோடி வரைக்கும் செலவாகும்னு சொல்லியிருக்கிறார். இந்த மத்திய குழுவில் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னா, மத்திய உள்துறை அமைச்சகம், பேரிடர் மேலாண்மை இணையகம், விவசாயம் அண்டு உழவர் நலத்துறை, மத்திய நிதித்துறை, மத்திய ஜல்சக்தி துறை, மத்திய போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறை, மத்திய எரிசக்தி துறை, அப்புறம் ஊரக வளர்ச்சித்துறை, இப்படின்னு பல பேர் வந்து அதில் இருக்கிற மெம்பர்ஸ்லாம் இந்த குழுவில் இருக்கிறாங்க. அவங்க வந்து எல்லாத்தையும் ஆராய்ஞ்சிட்டு இப்போ வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐயா 6675 கோடிலாம் ரொம்ப டிஃபிகல்ட்டு, ஸோ பட் எங்களால் இப்போதைக்கு வந்து ஒரு 945 கோடி வந்து உடனே உங்களுக்காக டெலிவர் பண்ணுறோம் அப்படின்னு கையெழுத்து போட்டுட்டு போயிருக்கிறாங்க. பார்ப்போம் வேறு கண்டினியூஸாக எவ்வளோ ஃபண்டு நமக்கு வருதுன்னு. இந்த வருடம் நம்மளுடைய tamil திரையுலகத்தில் kollywoodல இதுவரை சோஃபார் வந்து 214 214 மூவிஸ் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் 200 படங்கள் நஷ்டத்தையும் தோல்வியையும் சந்திச்சிருக்கு. ரொம்ப ரேராக கணக்கிடுற மாதிரி வந்து இந்த அமரன், வேட்டையன், ராயன், அப்புறம் லப்பர் பந்து, பிளாக்கு, இந்த மாதிரி சில படங்கள் தான் ஓடி இருக்குங்கிறாங்க. இதனால் tamil திரையுலகத்திற்கு இந்த வருடம் மொத்தம் 1800 கோடி நஷ்டம். மெயினாக இந்த அது என்னது கங்குவா, இந்தியன் 2, இந்த பெரிய படங்கள் இப்படி இப்படிங்கிறனால பெரிய பொருட்செலவு நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. இதே இப்படியே கடந்துச்சுன்னா நம்ம tamil சினிமாவை இழுத்து முட்டை எல்லாரும் கிளம்ப வேண்டியதுதான்னு சொல்கிறாங்க. அல்லு அர்ஜுனுடைய புஷ்பா 2 மூவி வந்து உலக லெவலில் ரிலீஸ் ஆகி நிறைய சாதனைகளை ரெக்கார்டு வந்து பிரேக் பண்ணி நியூ ரெக்கார்ட்ஸை செட் பண்ணிட்டு இருக்கு. Whatever it is, it's all good news for film makers. But இன்னொரு அந்த சந்தியா திரையரங்கம் ஹைதராபாத்தில் இருக்குது, அங்கே அவருடைய ஷோ நடந்திருக்கு. இவர் எந்த பாதுகாப்பும் என்று எதுவும் சொல்லாமல் இவர் பாட்டுக்கு அல்லு அர்ஜுன் படம் பார்க்க அங்கே போகிறேன்னு குடும்பத்தோடு போயிருக்காரு. அங்கே இருந்த மக்கள்லாம் இவரை பார்க்க போகிறேன்னு வந்து ஸ்டாம்பேட் அந்த அடித்து பிடிச்சிக்கிட்டு ஓடி போய் அவரை பார்க்க போனதில் ஒரு பெண் அங்கே இறந்துருக்காங்க. அவங்க அந்த பெண் வந்து கணவரோட 2 குழந்தைகளோட போயிருக்கிறாங்க. ஆனால் அந்த கூட்ட நெரிசலில் மாட்டி மக்கள் எல்லாரும் அந்த பெண் மீது ஏறி ஓடினனால அவங்க அங்கேயே மூச்சு திணறி இறந்துருக்கிறாங்க. அண்டு அந்த பெண்ணுக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க. அதில் அந்த குழந்தைக்கும் வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான நிலை ஐசியூவில் சேர்த்துருக்காங்கன்றாங்க. எவ்வளோ திரைப்படத்துக்காக இதெல்லாம் தேவையா? ஏற்கனவே தமிழகத்தில் வந்து இந்த சிறப்பு காட்சியெல்லாம் தடை பண்ணிட்டாங்க. இதனால் அங்கே தெலுங்கானா மாகாணத்துலேயும் அந்த மாநிலத்திலையும் இனிமேல் சிறப்பு காட்சி, அதிகாலை காட்சி எல்லாத்தையும் தடை பண்ணுறோம்னு சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. தேவையில்லைங்க சினிமாக்காக. அது வந்து ரியலே கிடையாது, ஒரு ரீல், ஃபேக், எல்லாமே ஃபேண்டசி. அந்த இடத்துல நடக்கிறது எதுவுமே உண்மை கிடையாது. ஸோ அதனால் அதுக்காக உயிரை விடாதீங்க. வாட்ஸ்அப்பில் ஒரு பையன் அவங்க மாமா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கான். மாமா, இந்த நாள் தான் வந்து நான் அழுது எங்கள் அம்மா சிரித்த நாள் மாமா அப்படின்னு. என்னடா உன் பிறந்த நாளாடா அப்படின்னு கேட்டது. இல்லை மாமா, என் மொபைலுடைய டிஸ்பிளே போன நாள் மாமா, நான் டிஸ்பிளே போயிடுச்சேன்னு அழுதேன், ஆனால் அதை நினச்சி எங்கள் அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரித்தாங்க மாமா அப்படின்னு இந்த சூரிய காமெடி போட்டு ஃபன் பண்ணியிருக்கிறானுங்க. அதுக்கு கீழேயே வந்து இன்ஸ்டா பேஜில் ஏதோ விமலா ராமன் ஏதோ ஆக்ட்ரஸ் போல் அவங்க பிகினியில் போஸ்ட் கொடுத்துருக்குறாங்களாம், அது வந்து கவர்ச்சியாக இருக்குன்றாங்க.
என்னமோ தெரியல, அவங்க யார் முதல்ல விமலா ராமன்னு தெரில, போய் பார்ப்போம் என்ன பிகினின்னு. நேற்று நான் வந்து ஜுரார் 2ன்னு ஒரு மூவி பார்த்தேன். It's a court room drama, thriller kind of movie. So இது வந்து ஆல்ரெடி வந்து இந்த 12 ஆங்க்ரி மேன் இந்த மாதிரி மூவிஸ்லாம் வந்துருந்துச்சுல, அது மாதிரி இருக்கும். ஒரு கேஸ் எடுத்து இந்த ஜுரார்ஸுங்கிறவங்க வந்து ஒரு பொதுவாக கொடுப்பாங்க, ஒரு 12 பேரை செலக்ட் பண்ணி அவங்கள வந்து தீர்ப்பு வழங்க சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு படம் தான் இது. எதுக்கு இந்த படத்தை பற்றி இப்போ சொல்கிறேன், இவங்க இந்த புஷ்பா 2 அது இது இதுன்னு ஏதோ கமர்ஷியல் அப்படின்னு, இது வந்து ரியலாக ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். அண்டு இந்த இடத்துல ரொம்ப ஓவராலாம் ஃபேண்டசிலாம் கலந்து நம்மளை போட்டு கமர்ஷியல் கலந்து இது பண்ணுவாங்க. இந்த படம் உங்களுக்கு டைம் கிடைச்சா போய் பாருங்கள். ஏன்னா இது வந்து இயக்குனர் Clint Eastwood படம். அவருக்கு வந்து 94 வயது. ஸ்டில் அவர் டைரக்ட் பண்ணுறாரு, ஹீரோவாக நடிக்கிறாரு, மியூசிக் கம்போஸ் பண்ணுறாரு, ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. கைண்ட் ஆஃப் மிராக்கல் அந்த மாதிரி தான் இருக்குது. பட் அவர் வந்து ஒரு நல்ல inspiration to many film makers. So nothing is too late to start. உங்களுக்கு ஒரு இது வேணும்னா எந்த வயதில் வேணாலும் தொடங்கிடலாம். 94 வயசுலேயும் வந்து அவர் படம் டைரக்ட் பண்ணி அது 100 மில்லியன் கிட்ட வசூல் ஆகுதுன்னா பெரிய விஷயம். இப்போ கிராண்ட் டொரினோன்லாம் ஒரு படம் பண்ணியிருந்தார், மியூல்னு ஒரு படம் பண்ணியிருந்தார். இது எல்லாமே வந்து 100 crores, 100 million USD அப்படின்னா வந்து 850 கோடி அதெல்லாம் வந்து கலெக்ட் ஆகுதுன்னு நினைக்கிறப்ப பெரிய விஷயமா இருக்குது. இந்த படம் பாருங்கள். இந்த படம் வந்து உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும், த்ரில்லிங்காக இருக்கும், ஒரு நல்ல கோர்ட் ரூம் ட்ராமாவாக இருக்கும். நம்ம இந்தியாவில் இந்த நார்மல் டெலிவரி இல்லாமல் சிசேரியன் டெலிவரி அதிகமாக இருக்கிற மாநிலங்கள் எது எது தெரியுங்களா? நம்ம சவுத்து தான். இந்த ஆந்திரா, தமிழ்நாடு, தெலுங்கானா. அண்டு இதுலேயே வந்து சிசேரியன் டெலிவரியே வந்து கம்மியாகி நார்மல் டெலிவரி தான் அதிகமாக நடக்கிற மாநிலங்கள் எதுனா இந்த நாகாலாந்து, மேகாலயா அண்டு அது என்னது பீகார். ஸோ இதுக்கு ரீசன் வந்து நல்லா அந்த சர்வேல எல்லாம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் பார்த்து பார்க்குறப்ப இந்த பொருளாதார வளர்ச்சி அதிகமாக, கல்வி வளர்ச்சி அதிகமாக, அப்புறமா வந்து எனக்கு இந்த நாளில் குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறது, அப்புறமா எனக்கு வந்து இந்த நார்மல் டெலிவரி எப்போ வந்து பெயினே வரக்கூடாது இப்படின்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் இந்த தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானாலலாம் வந்து சிசேரியன் டெலிவரிக்கு வந்து அவங்க இம்பார்ட்டன்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து முன்னாடி போகிறாங்களாம். பார்த்தீங்களா, கல்வி அறிவு அதிகமாக வர வர, பொருளாதார வளர்ச்சி அதிகமாக வர வர, சுகாதாரத்துறை வளர்ச்சி அதிகமாக வர வர இவங்க நார்மல் டெலிவரியை வந்து விட்டுட்டு சிசேரியனுக்கு போகிறாங்க பார்த்தீங்களா. ஏன்னா எனக்கு அந்த இடத்துல அந்த டெலிவரி எப்போ நான் பெயினை அனுபவிக்க விரும்பலைன்னு வந்து தவிர்க்கிறாங்களாம். பட் நாகாலாந்து, மேகாலயா அண்ட் பீகார் இந்த ஏரியாலலாம் இந்த சுகாதாரத்துறையோ இல்லை பொருளாதாரமோ கல்வி அறிவோ இதெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. அண்டு அதனால் அங்கே வந்து அவங்க நார்மல் டெலிவரியை அக்செப்ட் பண்ணுறாங்க. சிசேரியன் அங்கே மோஸ்ட்லி நடக்க மாட்டேங்குதான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கடந்த பிப்ரவரி மாதத்துல இருந்து இந்த பஞ்சாப் ஹரியானா பார்டரில் இந்த விவசாயிகள் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க, ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக பண்ணிட்டு இருக்கிறாங்க? MRP, இதை நம்ம எல்லா இதுலேயும் வந்து டேக்லைனில் பொருட்கள் வாங்குறதுல பார்த்துருப்போம், மேக்ஸிமம் ரீட்டைல் ப்ரைஸ். பட் அதுக்காக கிடையாது. இவங்க போராட்டம் நடத்துறது வந்து MSP, minimum supportive price for அவங்களுடைய இந்த மகசூல், அந்த தானியங்கள் அவங்க பயிரிட்டு அவங்க சாகுபடி பண்ணி கொண்டு வர அந்த தானியங்களுக்கு லீகலாக கேரண்டியாக ஒரு அமௌண்ட், ஒரு MSP minimum supportive price கொடுங்க அப்படிங்கிறதுக்காக தான் போராட்டம் நடத்துகிறாங்க. அது மட்டும் கிடையாது, எங்களுடைய லேபர்ஸ், விவசாயிகள், இவங்க ஃபார்மர்ஸ் எல்லாருக்குமே வந்து பென்ஷன் பணம் நீங்கள் அனௌன்ஸ் பண்ணுங்க. அண்ட் இது இல்லாமல் எங்கள் மேலே இப்போ நாங்கள் ப்ரொட்டஸ்ட் போராட்டம் நடத்தணும்னு சொல்லிட்டு கேஸ் நிறைய ஃபைல் பண்ணி வச்சுருக்கீங்களா, போலீஸ் கேஸு, அதெல்லாம் வித்ட்ரா பண்ணுங்க. அப்புறமா இது இல்லாமல் வந்து இந்த ஃபார்ம் டெட் வேவர்னு வாங்க, அதாவது விவசாயிகள் வந்து லோன் எடுத்திருப்பாங்க, பட் இந்த நேச்சுரல் டிசாஸ்டர் அது இல்லாமல் அந்த சரியான காலங்கள் அமையாதனால பயிர் சாகுபடி பண்ண முடியாமல் போயிருக்கும். இதனால் அந்த விவசாயிகள் எல்லாரும் நஷ்டத்தை சந்திச்சிருப்பாங்க. இதனால் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த கடனெல்லாம் தள்ளுபடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான் இவங்க இந்த விவசாயிகள் போராட்டம் நடத்துகிறாங்க. நேற்று வந்து அவங்க டெல்லியை நோக்கி போகலான்னு வந்து அந்த பார்டரில் கிளம்புனப்போ தான் போலீஸார் வந்து அவங்க மேலே வந்து தடியடி அந்த இந்த கண்ணீர் புகை வீச்சு, குண்டு வீச்சு இந்த இதெல்லாம் பண்ணி அவங்கள தடுத்துருக்கிறாங்க. இதுக்கு நம்மளுடைய rahulgandhi ஐயாவும் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. அண்ட் பொதுவாகவே நம்மளுடைய இந்திய மக்கள் எல்லாருமே தான் இதுக்கு கண்டனம் தெரிவிப்போம். ஏன்னா வந்து விவசாயிகள் அவங்களால தான் நம்ம அனைவருக்கும் இந்த என்னது ஜிடிபிலாம் சொல்கிறோம்ல, கூட்ஸ் சர்வீஸ் எல்லாமே வந்து இது பண்ணுறோம்னா இந்த விவசாயிகள் கிட்ட இருந்து தான் பேசிக் இது வருது. ஸோ அதனால் அவங்கள தாக்க வேணாம், பேச்சுவார்த்தை மூலமாக இதை சால்வ் பண்ணால் அனைவருக்கும் நலம்.